ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், வானசாஸ்திரமும் ஜோஷ்யமும். வானசாஸ்திரம் அதாவது அஸ்ட்ரானமி என்பதாக கிரகங்களின் நிலைமைகளை மட்டும் ஆராய்ச்சி பண்ணுவதோடு இன்றைய சயின்ஸ் நின்று விடுகிறது. அவை அந்த நிலைகளில் இருப்பது லோகத்தை எப்படி பாதிக்கிறது, நம்மை எப்படி பாதிக்கிறது, அவற்றை நமக்கு அனுகூலமாக்கிக் கொள்ள என்ன பண்ண வேண்டும் என்ற விஷயங்களை, அதாவது ஜோசியம் பார்ப்பது என்று நாம் சொல்கிற அஸ்ட்ராலஜி சமாச்சாரங்களையும் அஸ்ட்ரானமியோடு சேர்த்து சொல்வது ஜோதிஷ சாஸ்திரம். கிரகங்கள், நட்சத்திரங்கள், திதி ஆகியன இப்படி இப்படி இருந்தால் அந்த சமயத்தில் செய்யும் கர்மாக்களுக்கு இப்படியாகப்பட்ட பலன்கள் உண்டாகின்றன என்பதை சொல்லவே ஜோதிஷ சாஸ்திரம் ஏற்பட்டது. வைதிக கர்மாக்களை செய்வதற்குரிய அனுகூலமான காலங்களை நிர்ணயிப்பதற்காகவே வேதாங்கமான ஜோதிஷம் ஏற்பட்டது. இதில் கிரக சஞ்சாரம் முதலானதுகளை கணக்கு பண்ண வேண்டி இருந்ததால் கணிதமும் நிறைய சேர்ந்து விட்டது. யாகம் பண்ணும் இடமான யஜ்ஞவேதி, சயனம் என்பதான யஜ்ஞபூமி அமைப்பு ஆகியவற்றுக்கு நிர்ணயமான அளவுகள் உண்டு. அந்த அளவுப்படி அமைத்து யஜ்ஞம் பண்ணினாலே பலன் உண்டு. அதனால் யஜ்ஞவேதிகளின் அளவுகளை தீர்மானமாக கணக்கு பண்ணி கொடுக்க வேண்டியதாயிற்று. இந்த ரீதியிலும் லோகத்துக்கு துணை அங்கமாக கணிதம் அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கிறது. இத்துடன் வானசாஸ்திரமும் ஜோஸ்யமும் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.